இலங்கை கொழும்பு இரண்டாம் நவகம்புர ஶ்ரீ சக்தி சபரி யாத்திரை குழுவினுடைய 18வது ஆண்டு யாத்திரையை முன்னெடுக்கும் பெருமாள் குருசுவாமியின் விசேட ஐயப்பன் சக்தி பூஜை நேற்றைய தினம் நுவரெலியா மாவட்டம் தலவாக்கலை ஃபேவல் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்வுகளில் கொழும்பு இரண்டாம் நவகம்புர ஶ்ரீ சக்தி சபரி யாத்திரை குருசுவாமி மற்றும் மாலையணிந்த சுவாமிகள், பொதுமக்கள், நலன் விரும்பிகள், பக்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன் பொழுது ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் விசேட அலங்கார பூஜைகள் மற்றும் பஜனை நிகழ்வு என்பன இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். ஃபேவல் தோட்டத்தை சேர்ந்த பொதுமக்கள், ஆலய பரிபாலன சபையினர் மற்றும் இளைஞர்கள் இணைந்து இந்த பூஜையினை சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வின் பொழுது 18வது ஆண்டு யாத்திரையை முன்னெடுக்கும் பெருமாள் குருசுவாமிக்கான விசேட கௌரவமும் மற்றும் மக்களால் அன்பளிப்புகளும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.